ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற டீட்டெயிலான விஷயங்களை நமது பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நாம் காணலாம். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நபர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏழாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று சிவ வழிபாடு மேற்கொள்ளலாம். நந்தி வழிபாடு மற்றும் சிவன் வழிபாடு செய்வது, மேலும் சிவபுராணத்தை கோயிலில் அமர்ந்து படிப்பது நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலையை முதலில் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்து குடையவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே கேது பகவான் உள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிக மிக சிறந்த வகையில் உங்களுக்கு அலுவலக பணிகளில் பதவி உயர்வுகள் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. புதிய பதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரக்கூடிய ஒரு வலுவான சூழ்நிலைகள் காணப்படுது. மேலும் புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரம் செய்து செய்பவர்களுக்கு மிகச்சிறந்த யோகம் இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். நீங்கள் இன்றைய தினம் புதிதாக வருமானம் ஈட்டக்கூடிய புதிய வழிமுறைகளை கண்டறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையுங்க. இன்றைய தினம் கலகலப்பாக உங்களது குடும்பத்தில் பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. நீங்க சில விஷயத்துக்காக விருப்பப்படுவீங்க, சில விஷயத்துக்காக ஆசைப்படுவீங்க. ஆனா அந்த ஆசைக்கு குறுக்காக மற்றவர்களுடைய தேவைகள் வந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுக்காமல் கண்டிப்பாக சிந்தித்து செயல்பட வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களுக்கு எந்தெந்த காரியங்கள் செய்தால் ரிலாக்ஸ் கிடைக்குமோ அது எல்லாத்தையுமே இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் எந்த விதமான முதலீடுகள் அசைய சொத்துக்கள் மூலமாக செய்வது உங்களுக்கு கொஞ்சம் டேஞ்சரஸான விஷயங்களை ஏற்படுத்தி தரும் என்பதால் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். முடிந்தவரை முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது.
இந்த தினம் வீட்டுக்கு சிலர் நகை அல்லது வீட்டு உபயோகப் பொருள் வாங்குறதுனால கொஞ்சம் கவனமா இன்றைய தினம் உங்களது செலெக்ஷனை நீங்க தேர்ந்தெடுப்பது சிறப்பான பெஸ்டானதை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். தகுந்த உறுப்பினர்கள் அல்லது தகுந்த சான்றோர்களை ஆலோசித்து நீங்கள் பொருட்கள் வாங்கும் பொழுது நல்ல பெஸ்டான பொருட்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது இன்றைய தினம் அவசியங்க. இன்றைய தினம் உங்களது இமேஜை கெடுக்கிறதுக்காக சில பேர் முயற்சி செய்யலாம். எனவே கொஞ்சம் உஷாராக இருங்க. ஒரு சமயத்துல ஒரு படி அப்படின்ட்டு படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேற்றமான மா மாற்றங்களை நீங்க உங்க வாழ்க்கையில செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய வெற்றிகள் உங்களுக்கு அடைய முடியும். உங்கள் லட்சியங்களை நீங்கள் நிச்சயமாக அடைய முடியுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உண்டு. சமூக நிகழ்ச்சிகள் மற்றும் சில ஆன்மீக நிகழ்ச்சிகளுடன் இந்த நாள் மிக மிக இனிமையாக உங்களுக்கு அமையும். நல்ல கலகலப்பான சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்படுங்கள் நண்பர்களே. நீங்கள் உங்களது காரியங்களை செய்யும் பொழுது மற்றவர்களுடைய விமர்சனங்களை பெருசாக எடுத்துக்காதீங்க. மற்றவர்களுடைய விமர்சனங்களை மறந்துக்கிட்டு நீங்கள் செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இன்றைய தினத்துல உங்கள் காரியங்களை சிறப்பாக நீங்கள் செயல்பட நல்ல கவனமாக செயல்படுறதுக்கு அது உதவிகரமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் சிறக்கும். வெளிநாடு தொடர்பான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா தினசரி நமது rasi palangal அப்லோட் ஆன உடனே சுட சுட உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஏர்லியராக நமது வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு ஏதுவாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. மேலும் நமது வீடியோவை தவறுடாமல் பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையும். எனவே உங்களுக்கு அதனால் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக எங்களுக்கும் பெனிஃபிட், உங்களுக்கும் பெனிஃபிட். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நம்பர் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ, நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலைகள் உண்டுங்க. நண்பர்கள் உதவிகள் உண்டு. உங்களது மனம் சிற்றின்பத்தில் அதிகமாக ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொழுதுபோக்குகள், கேளிக்கைகளில் இன்னைக்கு அதிகமான ஆர்வங்கள் நிறைந்து காணப்படுங்க. இன்னைக்கு அதிகமாக பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவீங்க. மேலும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஆதாயங்கள் உண்டுங்க. நம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல உயர்வான நாளுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு உயர் அதிகாரிகள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் உங்களது அலுவலக பணிகள் அமையுங்க. இன்றைய நாள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாதுங்கிறதுனால ஆனால் இந்த வீடியோ பிடித்திருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கமெண்ட் எதுவாக இருந்தாலும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக பதிவிடலாம். எப்பொழுதுமே அது ஓப்பனில் தான் இருக்கும் கமெண்ட் செக்ஷன். ஸோ பதிவிடுங்கள் நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க முயற்சி செய்யுங்கள். அப்பொழுதுதான் நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க.
இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.